எத்தனை பேர்?
நாங்க 2 பேரு.
ஃபேமிலியா?
ஆ எஸ்.
ஐடி ப்ரூஃப் இருக்கா சார்?
ஆ ஆதார் கார்டு.
3500 கொடுங்க சார்.
ஆ ஆ
கொடுங்க சார். லக்கேஜ் இல்லைங்களா சார்?
ஆ இல்லை, thank you. Radhika, ம் வா போலாம், உட்காரு. ஏய் ராதிகா, ஒன்றும் இல்லை ராதிகா, ஜஸ்ட் ரிலாக்ஸ். நாம் இப்போ மயூ இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். மயூ நிச்சயமா இங்க பக்கத்துல எங்கேயாவது தான் இருப்பா. அவளை நிச்சயமா கண்டுபிடிச்சிடலாம். Don't worry, நீ தைரியமா இரு.
கோபி, மயு நான் இல்லாம இருந்ததே இல்ல. எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான்னு தெரியல. நான் ஒரு தப்பான ஆளை கல்யாணம் பண்ணதுனால என் பொண்ணு எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான்னு பாருங்க. பாவம் அவ. மயு ரொம்ப பாவம்.
ஏய், எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம்தான். ராஜேஷ் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். நீ அழாத, தைரியமா இரு.
ராஜேஷ்க்கு ஏதாவது கோவம் இருந்ததுன்னா என் மேல காட்ட வேண்டியது தானே? எதுக்காக மயுவை கஷ்டப்படுத்துறாரு? அவரால எனக்கு தான் கஷ்டம். நான் இது வரைக்கும் அவரை தொந்தரவு பண்ணதே இல்ல. அவரு மட்டும் ஏன் என்ன இப்படி தொந்தரவு பண்றாரு? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா கோபி? அவரோட கடன் 36 லட்சம் ரூபாய் நான் கட்டியிருக்கேன். அவ்வளவு பணத்தை வாங்கி அவர் என்ன செஞ்சாருன்னே தெரியல.
அவரு வாங்கின பணத்தை எல்லாம் கேட்டு என்கிட்ட ஆளுங்க வராங்க. அவங்க கிட்ட எல்லாம் தரேன்னு தான் சொல்லிருக்கேன். அதுக்கு பதிலா அவர்கிட்ட நான் திரும்ப எதிர்பார்க்கறதெல்லாம் என்னையும் மயுவையும் அமைதியா விட்டா போதும்னு தான். அத கூட அவரால செய்ய முடியல பாருங்க.
ஏய் ராதிகா, கமான். ஒன்றும் இல்லை. பிரச்சனை தாங்க முடியாத இடத்துக்கு போயிடுச்சுன்னா அந்த பிரச்சனை முடிய போகுதுன்னு தான் அர்த்தம். கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். I'm sorry, நான் உன்னை விட்டு போயிருக்கவே கூடாது. நான் பண்ண தப்பால நீ வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்படுற. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு ராதிகா. ஏய் ராதிகா, அழாத. ராதிகா, வர வழியில நான் ஃபோன்ல பேசிட்டு வந்ததை நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்த? எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கோயம்புத்தூர்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பெரிய லெவல் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க. அவங்கள தான் நம்ம மீட் பண்ண போறோம். இன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ள மயு உன் கூட இருப்பா. Don't worry, தைரியமா இரு. நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். ஆமா சங்கர், இல்ல அவர் அவளை கிட்னாப் பண்ண மாதிரி இருக்கு. அதோட அவங்க ரெண்டு பேருக்குள்ள டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும். Okay please. All right, thank you.
ராதிகா, காஃபி சொல்கிறேன், 2 மினிட்ஸில் வந்துடும். குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடு. ராதிகா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத. ஹலோ, ஏய், நான் கோபி பேசுகிறேன்டா.
நம்பர் கேட்டேன், கொடுக்கவே இல்லை.
எதுக்கு?
டெக்ஸ்ட் பண்ணுவேன்ல.
97 53
53.
இனியா,
1. ஹாய்க்கா, நானே தான் மெசேஜ் பண்ணுவேன், நீ அது வரைக்கும் பண்ணக்கூடாது.
நீ எப்போ மெசேஜ் பண்ணுவ?
ஃப்ரீயா இருக்கிறப்போ பண்றேன்.
ம், ஓகே. ஹாய் அக்கா.
ஹேய், உனக்கு வேற வேலையே இல்லையா? உள்ள போடா. இனியா, இதெல்லாம் உனக்கு ஓவரா தெரியல? அன்னைக்குதான் ஆண்டி அவ்வளவு தூரம் சொன்னாங்கல்ல, திரும்ப அவன்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்க.
அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, நான் எதுவுமே தப்பா பண்ணலையே.
அறிவில்ல உனக்கு இப்படி பேசுறதுக்கு? நீ பேசிட்டு இருந்தது தப்பா இல்லையா சொல்லு?
இப்ப ஏன்க்கா இப்படி பேசுறீங்க?
அப்படிதான் பேசுவேன் இனியா. அன்னைக்கு அவ்ளோ அடி வாங்கினல்ல, திரும்ப இப்படி நின்னு பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் நீங்களும் என்ன மாதிரி இருக்கும்போது தானே அண்ணன் கூட பேசுனீங்க?
உங்க அண்ணனும் இவனும் ஒன்னா? நானும் உங்க அண்ணனும் சேர்ந்து படிச்சோம், பேசணும், ஃப்ரெண்ட் ஆனோம். இப்படி நின்னுட்டோம்னா கை ஆட்டல. இடியட்.
அக்கா இப்படிலாம் பேசாதீங்க.
இப்படிதான் பேசுவேன். நீ ஒன்னும் என் ஃப்ரெண்ட் இல்ல, நான் உனக்கு அண்ணி. நீ தப்பு பண்ணா கண்டிப்பேன். இனிமே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, வீட்ல எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன். ஒழுங்கா இருந்துக்கோ.
பாட்டி.
ஐயோ பாட்டியா? ஏய் இனியா!
இந்தாங்க மாமா.
இன்றைய ராசி பலன்.
தேங்க்ஸ்மா.
ம்.
இனியா என்னாச்சுமா?
ஏண்டி அழற?
இனியா
என்னாச்சுமா?
பாட்டி என்ன தேவையில்லாம திட்டிட்டாங்க பாட்டி.
யாரு
ஜெனி அக்கா
திட்டினாளா? ஏன்
இனியா? ஏய், இவன் ஏன் உன்னை திட்ட போறா?
திட்டினாங்கம்மா, தேவையே இல்லாம திட்டினாங்க. உனக்கு அறிவு இல்லையா, விவஸ்தை இல்லையா, இடியட் முட்டாளுன்னு இப்படி அப்படி திட்டினாங்கம்மா.
பாட்டி, அது வந்து
ஜெனி, நீ எதுக்கு அப்படியெல்லாம் திட்டின?
பாட்டி, அது
ஏய் விடு, ரெண்டு பேரும் விளையாடி இருப்பாங்க, சண்டை வந்திருக்கும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
என்ன பேசுறீங்க நீங்க? ரெண்டு பேரும் விளையாடி இருப்பாங்களா? விளையாடுற வயசா இவங்களுக்கு?
இவங்க எதுக்கு என்ன திட்டணும்? யார் இவங்க?
இனியா,
இப்ப எதுக்கு இனியாவ அதட்டுற? அவ எதுக்கு இவளை திட்டணும்? நானே திட்ட மாட்டேன். ஜெனி, நீ இவளை திட்டினியா?
பாட்டி திட்டினா ஆனா
என்ன மருமக திமிர காட்டுறியா?
இல்ல பாட்டி.
நான் அழ அழ திட்டுனாங்க பாட்டி.
ஏய், நீ அப்படியெல்லாம் நடிக்காத இனியா. எனக்கு உன்னையும் தெரியும், ஜெனியையும் தெரியும்.
இனி அவ திட்டினேன்னு ஜெனிய ஒத்துக்கிட்டால்ல, அப்புறம் என்ன உனக்கு? நீ எதுக்கு இனியா கிட்ட பாயிற? ஜெனி, உன்கிட்ட தான் கேக்குறேன், எதுக்கு இவ அழற அளவுக்கு நீ திட்டின?
பாட்டி, ஆண்டி தான் இனியாக்கு அண்ணியா நடந்துக்கோ, தப்பு பண்ணா சொல்லுன்னு சொன்னாங்க.
இவ தப்பு பண்ணா இவளை திருத்தவும் சொல்லவும் நாங்க இருக்கோம். நீ பெரிய இவ மாதிரி ஒன்னும் சொல்ல வேண்டாம். உனக்கே ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல, நீ இவளை திருத்த போறியா? நல்லா திருத்தன போ, ஒழுங்கா இரு சொல்லிட்டேன். இனி அவ திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஒத்த பொம்பளை புள்ளன்னு செல்லமா வளர்த்து வச்சிருக்கோம், நீ வந்து இவளை திட்டுவியா? நல்லா இருக்கே, போ, போய் உன் வேலையை பாரு போ.
ஏம்மா போம்மா, போய் சமாதானப்படுத்துமா.
ம்.
அவ திட்டினா நீ அழுவியா? அவ கிடக்குறா, நீ அழாதம்மா. அவ திட்டினா நீ என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே? ஏன் அழுதுகிட்டு? சரி நீ அழாத, பாட்டி இருக்கேன்ல. ம், வா.
நீ இனியாவை திட்டிருப்பேன்னெல்லாம் நான் ஒன்னும் நினைக்கல ஜெனி. என்ன நடந்துச்சு என்கிட்ட சொல்லு. இனியா என்ன பண்ணா?
இனியா அன்னைக்கு பக்கத்து வீட்டு பையனை பார்த்து சிரிச்சதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? நான் இனியாவோட அண்ணி, இனியாவோட ஃப்ரெண்ட் இல்ல. இனியா தப்பு பண்ணா கண்டிக்கணும் தானே சொன்னீங்க.
ஆமா சொன்ன. இப்ப திரும்ப கேட்டாலும் அதை தான் சொல்லுவேன்.
அதான் ஆண்டி கண்டிச்சேன். இனியா திரும்பவும் அதே தப்பதான் ஆண்டி பண்ணா. அந்த பையன் கூட மொட்டை மாடியில நின்னு பேசிக்கிட்டு இருந்தா ஆண்டி.
அம்மா,
ஏ இனியா, வா இங்க. இங்க வான்னு சொன்ன.
அம்மா, இவங்க சொல்றதெல்லாம் நம்பாதம்மா.
இங்க வான்னு சொன்னா கேட்காத உனக்கு? வா இங்க. திட்டியாச்சு, அடிச்சாச்சு, மண்டையில ஏறுற மாதிரி சொல்லியாச்சு. ஆனாலும் உனக்கு உரைக்கவே இல்லைல்ல. என்ன செய்யறது?
அம்மா, நான் ஒண்ணுமே பண்ணலமா.
பொய் சொல்லாத இனியா, நீ அந்த பையன் கூட மேல நின்னு பேசல.
ஃப்ரெண்ட்லியா பேசக்கூடாதா?
என்ன ஃப்ரெண்ட்லியா? போட்டேனா? என்னடி ஃப்ரெண்டு? என்ன ஃப்ரெண்டு? ஃப்ரெண்ட்லியா பேசினாலும் அவன்கிட்ட. அவன் யாரு என்னன்னு தெரியுமா உனக்கு? கூட படிக்கிற பையன் கூட ஃப்ரெண்டா இருந்தா நான் ஏதாவது கேக்குறேனா? இல்லல்ல. சரி, ஃப்ரெண்டுனா வீட்டுக்கு கூப்பிடு, எல்லாரும் இருக்கும்போது பேசு. அதென்ன மொட்டை மாடிக்கு போய் யாருக்கும் தெரியாம பேசுறது? அது என்னடி ஃப்ரெண்டு? இனியா உனக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா? நாசமா போய் உன் வாழ்க்கைய தொலைக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
படிக்கிறத தவிர வேற எதை பத்தியும் யோசிக்க கூடாதுன்னு நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன்டி. உனக்கு புரியுதா இல்லையா? உருப்படணுங்கிற ஐடியாவே இல்லையா உனக்கு? மொட்டை மாடிய பூட்டி வைக்கிறேன், நீ அங்க போய் படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். ஆனா அதுக்கப்புறமும் நீ உருப்படுறது உன் கையில தான் இருக்கு. நல்லா ஆகணும்னு நினைச்சா எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நல்லா ஆகலாம். நாசமா போகணும்னு முடிவு பண்ணா நாசமாதான் போகணும். யாரும் ஒன்னும் பண்றதுக்கு இல்ல. போ, போய் மொட்டை மாடியில போய் நில்லு, அவன்கிட்ட கையை காட்டு, சிரி, போன் நம்பர் வாங்கி பேசு. படிக்காத, கம்மி மார்க் வாங்கு, கிடைக்கிற குரூப் எடுத்து படி. வேலை கிடைக்காது. எவனையாவது வீட்ல பார்த்து நாங்க கட்டி வைப்போம். செலவுக்கு 5 பைசா இல்லாம அவன்கிட்ட கையேந்திக்கிட்டு நில்லு. அவன் தர திட்டெல்லாம் வாங்கு, அவமான போடு. ஒன்னும் இல்லாம போ போ.
படிச்சு எல்லாரும் வேலைக்காமா போறாங்க? ஜெனியக்க வேலைக்கு போறாங்களா?
ஏய், உத வாங்குவ நீ. ஜெனி நினைச்சா நாளைக்கே வேலைக்கு போவா, நாளைக்கே பிசினஸ் கூட பண்ணுவா. ஏன்னா இவ கையில படிப்பு இருக்கு. யாருக்கும் எப்பவும் பயப்பட தேவையில்ல. இவளுக்கு பிசினஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னப்போ உங்க அப்பா என்ன சொன்னாரு? சூப்பர், வெரி குட்னு சொன்னாருல்ல? அதே நான் சொன்னப்போ என்ன சொன்னாரு? யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனார்ல. இப்போ உன்னை பார்த்து எல்லாரும் யூஸ்லெஸ்ன்னு சொல்லணுமா இல்ல வெரி குட்னு சொல்லணுமான்னு நீ ஏன் முடிவு பண்ணு, சரியா? நான் இனி இத பத்தி உன்கிட்ட பேசுறதாவே இல்ல. போ. ஏய், இவள முறைச்ச பல்ல கழட்டிடுவேன். இன்னைக்கு இவ செஞ்சதுதான் சரி. போ சும்மா. ஜெனி, சின்ன பொண்ணு ஏதோ பேசிட்டா, அத தப்பா எடுத்துக்காதம்மா.
ம், பரவாயில்ல ஆண்டி, it's okay.
ம், ஒன்றும் இல்லை பிரதர், அங்கிருந்து ஃபீலிங்கோட நடந்து வரீங்க.
ம்,
வந்து இந்த வண்டி மேலே சாஞ்சு உட்காந்துட்டு உங்கள் ஃபோன் எடுக்கிறீங்க. உங்கள் லவ்வரோட ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணுறீங்க.
ஓகே ஓகே பாஸ்.
இவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது.
ஆ, பண்ணிடலாம்.
ஒரு தடவை மானிட்டர் பார்த்தரலாமா?
Okay boss.
டேய், அவர் அதெல்லாம் நல்லா பண்ணுவாரா. டேக் போயிடலாம்.
டேய், ஒரு மானிட்டர் ஒன்று பார்த்தரலாம்டா.
டேய், டேக்கே போயிடலாம்டா.
ஓகே, போயிடலாமா?
போலாம்.
போங்க.
ஆ.
டேய், இது போடுறா.
நல்லா பின்னாடி போய்க்கோங்க. டேய் நல்லா பேன் பண்ணிட்டு அவர் வரும்போது மட்டும் அப்படியே ஸ்டடியாவா.
ஆ ம் ஓகே
கரெக்டாக பைக் கிட்ட வரும்போது க்ளோஸ் வச்சுக்கோ. பின்னாடி போங்க பிரதர், நல்லா பின்னாடி போங்க.
ஆ okay pass.
ஆ ஓகேவா? ரெடியா?
Ready.
Ready, rolling, action.
rolling,
ஆ okay, ஸ்டடியா போ, ஸ்டடியா போ. ஸ்லோவாக பேன் பண்ணு. Cut cut cut. என்னங்க என்ன பண்றீங்க நீங்க? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அங்கிருந்து ஃபீல் பண்ணி நடந்து வாங்கன்னு சொன்னா பெரிய Star மாதிரி நடந்து வரீங்க. ஒண்ணுமே சொல்ல, அந்த வண்டியில சாஞ்சு உட்காந்துட்டு உங்க லவர் போட்டோ பார்த்து ஃபீல் பண்ண சொன்னேன். அதுக்கு என்னமோ நீங்க ரேஸ் ஓட்ட போற மாதிரி வண்டியில ஏறுறீங்க. என்னடா டேய், எஸ்கேப் ஆவாத.
ஆ இல்லடா.
டேய் என்னடா நடிப்பாருன்னு சொன்னா இப்படி சொதப்பிக்கிட்டு இருக்காரு.
டேய் நல்லா நடிப்பார்னு தான் நினைச்சேன்.
ஹாய்,
ஹாய்.
வாங்க வாங்க. டேய் என்னன்னு சொல்லிக் கொடு.
ம் சரிடா. ஜி இங்க பாருங்க, அங்கிருந்து வரீங்கல்ல, அப்போ உங்க ஃபோனை கேஷுவலாக பார்த்துக்கிட்டே வாங்க.
வாங்க வாங்க. அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுதா?
நீங்க தான் லொகேஷன் கரெக்டா அனுப்பியிருந்தீங்கல்ல?
ம் வாங்க உள்ள போலாம், உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
ஓ,
வாங்க.
ஒரு நிமிஷம்
என்ன?
இங்க பாருங்க, எனக்கு நடிக்கலாம் தெரியாது. ஸ்கூல் காலேஜ்லாம் 4-5 ப்ளே பண்ணிருக்கேன், அவ்வளோதான்.
ம்
நான் நல்லா பண்ணலன்னா சொல்லிடுங்க, நான் பாட்டுக்கு உடனே வண்டி எடுத்துட்டு போயிடுறேன். அதுக்காக நீங்க என்ன திட்டெல்லாம் செய்யாதீங்க, அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும்.
நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. நான் ஏங்க உங்களை திட்ட போறேன்? நடிக்க முடியுமான்னு பத்தியெல்லாம் நீங்க கவலையப்படாதீங்க. நடிப்புனா என்னன்னே தெரியாத ஆள் கூட எவ்வளோ ஸ்டைலா கான்ஃபிடென்ட்டாக வந்து நிற்கிறான் பாருங்க.
ஸோ நான் உங்களுக்கு சொன்னது புரிஞ்சதில்ல?
ம் ம் ஓகே ப்ரோ, புரிஞ்சது.
ம்
சரி, நீங்க சாரி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஆ, பேக்ல இருக்கு.
ம் சதீஷ் இங்க வா, ஒரு நிமிஷங்க.
என்னடா இதை புடி.
ம்
டேய் இவங்களுக்கு அந்த ரூமை காட்டிடு.
ம் சரிடா.
ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, போங்க.
ஓகே வாங்க வாங்க.
ம்.
என்ன பிரதர், டைலாக்லாம் பார்த்துட்டீங்களா? ஆ ஃபஸ்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் நர்வஸாக இருக்கும், பார்த்துக்கலாம்.
ஆ பார்த்துட்டேன் பாஸ். Okay okay boss.
சரி டேக் போலாமா?
ஓகே.
கான்ஃபிடென்ட்டாக பண்ணுங்க. ஆ
ஓகே
ஓகே, அங்கிருந்து வாங்க, போங்க.
okay boss.